உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியை பிளாக்மெயில் செய்யப்பட்ட கூட்டணின்னு சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஏங்க பிளாக்மெயில் என்ன?
முதல் கேள்வி கேட்டேன்.
என்ன பிளாக்மெயில்? ஒரே நிமிஷம்.
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியுமே பிளாக்மெயிலால் செய்யப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறாரு.
ஏங்க அவரு அதான் சொல்ற, அவரு நினைச்சுக்கிட்டு கேட்கிற கேள்விகளை என்கிட்ட பதில் கேட்காதீங்க.
ஒவ்வொரு தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அப்படிங்கிறாரு.
அவரை தான் திருப்பி கேட்கணும். அண்ணா திமுக ஏங்க ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்டு கட்சிங்க, முதல்ல புரிஞ்சுங்க. தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, நாட்டை ஆளுகின்ற கட்சி. புரியுதுங்களா? அந்த நாட்டில் இவர் இருக்கார், ஸ்டாலினும் இந்தியாக்குள்ளதான் இருக்கிறார். தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தான். பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு, வேற மாநிலத்தை வேற நாட்டில் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காரு. புரிஞ்சுங்களா? அவர் இந்த நாட்டில் தான் இருந்துட்டு இருக்காரு. ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல, மீனவர் காணாமல் போனா கடிதம் எழுதுறாருல, எதுக்கு எழுதுறாரு? அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்தான் இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர்றாரு.